சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி அடுப்பு இல்லாமல் நெருப்பு இல்லாமல் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அடுப்பே தேவையில்லை, மில்க் மெய்டு வச்சு தாங்க அதை பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு கப்பு தேங்காய் டெசிகேட்டட் coconut எடுத்து வச்சுருக்கேன், துருவல் எடுத்து வச்சுருக்கேன், சர்க்கரை. ஏன்னா மில்க் மெய்ட் செய்து செய்யும்போது கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், அதனால் சர்க்கரை சும்மா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. பால் பவுடர், மில்க் மெய்டு, கொஞ்சம் எண்ணெய் தடவி, அதாவது சாரி நெய் தடவி இது ஒரு பிளேட்டு வச்சுருக்கேன். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் இந்த coconut டில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து பால் பவுடர் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பில் வந்து கால் கப்பு பால் பவுடர். அதுக்கப்புறம் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மில்க் மெய்ட் ஸ்வீட் இல்லைங்களா, அதனால் ஒரு ஸ்பூன் சர்க்கரை. ரொம்ப ஈஸியாக விருந்தினரை உட்கார வச்சுட்டு கூட இந்த ஸ்வீட் செய்யலாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம மில்க் மெய்டு சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு நெய் தடவி ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. மில்க் மெய்டு நீங்கள் பிடிக்கிற அளவுக்கு சேர்த்தா போதும். ஸ்வீட் வந்து நல்லா பிடிக்கணும், அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போது கையில் நெய் தடவிட்டு நம்ம இதை பெசரி கொடுத்துடலாம். மில்க் மெய்ட் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பாலில் கூட நீங்கள் செய்யலாங்க. பாருங்கள், நான் ஊற்றின மில்க் மெய்டே அதுக்கு கரெக்டாக இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் நட்ஸு, அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம தட்டில் வச்சு தட்டிடலாம். இது இருக்கட்டும். பார்த்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் வந்து ஸ்கொயர் ஷேப்போ ஓவல் ஷேப்போ எது உங்களுக்கு முடியுமோ விடணும். நான் இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி ஒரு டப்பாவில் கொஞ்சம் கனமாக இருந்தால் இது நல்லாயிருக்கும். உடனே செட் ஆகிடும் இது. இதில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலேயும் ஒரு போட்டுக்கோங்க. அடுத்து இதில் அடுத்ததும் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகாக விழுந்துட்டு தான். இதை பாருங்கள், இதில் எடுத்து வச்சுட்டு இதில் கொஞ்சம் மேலே டெசிகேட்டட் coconut டை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பூசணி விதைகள் இல்லை நட்ஸு கொஞ்சம் ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது ப்ரெஸ் ஆகிடும்.
இப்போ பார்த்துங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா முழுசாக இப்படியே கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. இதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் போதும். நீங்கள் அருமையான ஸ்வீட் பண்ணி கொடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுப்பே இல்லாமல் நெருப்பும் இல்லாமல் பாயில் பண்ணாமல் ஒரு அருமையான மில்க் மெய்டில் ஒரு சூப்பரான ஸ்வீட்டு, வேக வைக்க தேவையில்லை.